Target Achievers அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடியது அந்த வினைச்சொல் அப்படின்ற தலைப்பு இருக்கு இல்லையா, அலகு ஒண்ணுல கடைசி டாபிக். அதாவது வந்து இரு வினைகளினுடைய பொருள் வேறுபாடு அறிக அப்படிங்கிறதுல இருக்கக்கூடிய செகண்ட் பார்ட் வீடியோ தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். முதல் கேள்வி, பணித்து பணிந்து. முதலாளி பணித்ததும் வேலையால் பணிந்து அவ்வேலையை முடித்தார். நம்ம ஏற்கனவே ஃபர்ஸ்ட் பார்ட் வீடியோல பார்த்திருப்போம். அதே மாதிரி பணித்து அப்படின்னு என்ன அர்த்தம்னா கட்டளையிடுறது அப்படின்ற ஒரு பொருளை தரும். பணித்து அப்படிங்கிறது கட்டளையிடுறது அப்படின்ற ஒரு பொருளை என்ன செய்யும் அப்படின்னா தரும். பணிந்துனா தானே அதுக்கு பணிந்து நடக்கிறது. அப்ப முதல்ல கொடுத்திருக்கிறது பிறவினை, ரெண்டாவது இருக்கிறது தன்வினை. அப்ப முதலாளி பணித்ததும் வேலையால் பணிந்து அந்த வேலையை முடித்தார். இது சரி. அதேதான் பணிந்து பணித்து. பணிந்து அப்படின்னா என்ன அர்த்தம்? தானே ஒரு விஷயத்துக்கு கட்டளைக்கு கட்டுப்படுறது அப்படின்னு அர்த்தம். பணித்துனா கட்டளையிடுறது. So option B. விரிந்து விரித்து. காற்று வீசினதுனால பூவின் இதழ்கள் விரிந்தன, மயில் தோகையை விரித்தது. சரிங்களா? அடுத்து இதெல்லாமே நம்ம வந்து ஃபர்ஸ்ட் பார்ட்ல பார்த்திருப்போம். அதனால இந்த இந்த மாதிரியான கொஸ்டின்ஸ் மட்டும் நம்ம வேகமா பாக்குறோம். ரெண்டு வினைகளினுடைய பொருள் வேறுபாடு அறிக அப்படிங்கிறதுல பணிந்து பணித்து. ஆசிரியர் வகுப்புக்கு வர பணித்தவுடன் மணி பணிந்தான் தவறு. ஆசிரியர் வகுப்புக்கு வர பணிந்தவுடன் மணி பணித்தான், இதுவும் தவறு. எது தவறு? ஆசிரியர் வகுப்புக்கு வர பணித்தவுடன் மணி பணிந்தானா, வர கட்டளையிட்டோடனே மணி அதுக்கு கீழ்ப்படிந்தான். அப்ப ஏ கரெக்ட். ஆசிரியர் வகுப்புக்கு வர பணியாததால் மணி பணித்தான் அப்படின்றது தவறு. சரிங்களா? மணி வகுப்புக்கு வர பணிந்து ஆசிரியரை பணித்தான், இதுவும் தவறு. சோ இந்த மூன்று கூற்றுகளுமே தவறு. ஏ மட்டும் தான் சரி. விரிந்தது விரித்தது. மழைக்காற்று வீசியதால் பூவின் இதழ்கள் விரிந்தன, மயில் தொகையை விரித்தது. Option A. அடுத்து பாருங்க, இந்த பணிந்து பணித்து பாருங்க. தாயின் பாதம் ஆஹ் பணிந்து ஆசி பெற்றேன், அமைச்சர் உதவித்தொகையை வழங்குமாறு அதிகாரிகளை பணித்தார். இது பணிந்து கீழ்ப்படுகிறது அம்மாவுக்கு, இது பணிக்கிறது கட்டளையிடுறது. சோ முதல் கூற்று சரி. ரெண்டாவது பாருங்களேன், தாயின் பாதம் பணிந்து ஆசி பெற்றேன். ஓகே. அமைச்சர் உதவித்தொகையை வழங்குமாறு அதிகாரிகளை பணிந்தார், அது தவறு. பணித்தார் தானே வரணும். தாயின் பாதம் பணித்தார், உதவித்தொகையை வழங்க அதிகாரிகள் பணிந்தார், இதுவும் தவறு. இந்த கூற்றும் தவறு. அடுத்து சூரியன் டேஷ் நேரத்தில் நான் பொருளை டேஷ் வைத்தேன். சூரியன் மறைந்த நேரத்துலதான் நான் பொருளை மறைச்சு வச்சேன். சரிங்களா? சூரியன் மறைத்த நேரத்தில்னு சொல்ல மாட்டோம். சோ அப்படி சொன்னோம்னா அது தவறுங்க. பாருங்க, சூரியன் மறைத்த நேரத்தில் நான் பொருளை மறைந்து வைத்தேன், இது தவறு. சூரியன் மறைந்த நேரத்துலதான் நான் பொருளை மறைச்சு வைப்பேன். அடுத்து பணித்து பணிந்து பாருங்க. பணிந்து நடந்தால் உயர்வு வரும். இதுக்கும் இங்க கொடுத்துருக்கிறதுக்கும் சம்மந்தம் கிடையாது. ஒற்றுமையே உயர்வு, இதுக்கும் சம்மந்தம் கிடையாது. மன்னன் வேலை செய்ய பணித்ததால், மன்னன் வந்து யாரு கட்டளையிடுறான், இப்ப பிறவினை. மக்கள் பணிந்து நடந்தனர், தன்வினை. சரிங்களா? Option C. பணிதலும் பணித்தலும் ஒரு பொருள் குறிக்கக்கூடிய பல சொற்கள் கிடையாது. சரிங்களா? ரெண்டுக்குமான பொருள் அப்படின்றது வேற. அழித்து அழிந்து. அழித்து அப்படின்னு சொல்லும் போது மரங்களை அழித்ததால் மனிதன் அழிந்தான், இது சரி. காடுகளை அழிக்கிறதுனாலதான் மனிதன் என்ன செய்யறான், அழியிறான். சரிங்களா?
இங்க பாருங்க, மரங்கள் அழித்ததால் மனிதன் அழிந்தான். மரங்கள் அழித்ததால் மனிதன் அழிந்தான்னா தப்பு. மரங்களை இரண்டாம் வேற்றுமை விரி வரணும். மரங்களை அழித்ததால் மனிதன் அழிந்தான், மரங்கள் அழியாததால் மனிதன் அழிந்தான். இதெல்லாம் தவறான கூற்று. பணிந்து பணித்து, பெரியோரை பணிந்து வணங்கிய பின் உரிய பணிவிடை செய்ய பணிந்தார். தவறு. பெரியோரை பணித்து வணங்கிய பின், பணித்துனா கட்டளை இட்டதுக்கு அப்புறம் வணங்குவீங்களா? சோ அந்த கூற்றும் தவறு. பெரியோரை பணித்து வணங்கிய பின் உரிய பணிவிடை செய்ய பணிந்தார், இதுவும் தவறு. பெரியோரை பணிந்து வணங்கிய பின், அப்ப இந்த கூற்று ஏன் தவறு? பெரியோரை பணிந்து வணங்கிய பின் அவங்களுக்கு கீழ்ப்படிஞ்சு நான் வணங்கிட்டேன், உரிய பணிவிடை செய்ய பணிந்தார். பணிவிடை செய்ய பணிந்தார் கிடையாது. பணிந்தார்னா அவரே அந்த பணிவிடை போய் செய்யறாருன்னு அர்த்தம். பணித்தார் வரணும். பெரியோரை பணிந்து வணங்கிய பின் உரிய பணிவிடை செய்ய பணித்தார். Option B. சரிங்களா? இங்க ரெண்டு வினைகள் வரணும், அதை நீங்க பார்க்கணும். சரிங்களா? அடுத்து சேர்த்து சேர்ந்து, சேர்த்து வைத்த பொருளை சேர்ந்து தேடினர். Option B. அடுத்து விரிந்தது விரித்தது. மயில் தொகையை விரித்ததால் இதழ்கள் விரிந்தன. விரித்தது விரிந்தன. மயில் தோகையை விரித்ததால் இதழ்கள் என்ன செஞ்சுச்சு? விரிந்திருந்தன. சரிங்களா? இது சரி. பூக்கள் விரிந்ததால் மயில்கள் ஆடின, இது தவறு. மழைக்காற்று வீசியதால் பூவின் இதழ்கள் விரிந்தன, மயில் தோகையை விரித்தது. இங்க என்ன தப்பு அப்ப அப்படின்னு பாருங்க. மயில் தோகையை விரித்ததால் இதழ்கள் விரிந்தன. மயில் தோகையை விரிச்சனாலதான் இதழ் விரிஞ்சா? சேவல் கூவிதான் பொழுது விடியுதுன்ற கதை. அப்ப இது தவறு. ம- மழைக்காற்று வீசியதால் பூவின் இதழ்கள் விரிந்தன, மயில் தோகையை விரித்தது. அடுத்து சேர்ந்து சேர்த்து, ஒன்று சேர்ந்து வீட்டினை கட்டினர், இது தவறு. இதுக்கும் இந்த வினை வேறுபாடுக்கும் சம்பந்தமே இல்லை. அனைவருக்கும் கல்வி, அனைவரையும் சேர்த்து கல்வியை புகட்டினர், இதுவும் தவறு. அனைவரும் ஒன்று சேர்ந்து சிதறி இருக்கக்கூடிய விறகினை சேர்த்து பல கட்டுகளாக கட்டினர். சேர்ந்து சேர்த்து, சோ ஆப்ஷன் சி. அடுத்து புதைந்து புதைத்து. ரவி மண்ணில் புதைந்த பொருட்களை புதைத்து வைத்தான். Option A. புதைந்த, அதுவா புதைஞ்சிருக்கு மண்ணுக்குள்ள, புதைச்சு வைக்கிறான். அடுத்து ரெண்டு வினைகளினுடைய பொருள் வேறுபாடு. பணிந்து பணித்து. பெரியோர்களிடம் பணிந்து நடக்க வேண்டும் என்று ஆசிரியர் பணித்தார். Option A. அடுத்து மாறு மாற்று. மாறு அப்படின்னு சொல்லும் போது என்ன அர்த்தம்? மனிதராக மாறு, மற்றவரையும் என்ன செய்யும்? மாற்று. சேர்ந்து சேர்த்து. மாணவர்கள் சேர்த்து சண்டையிட்டனர், ஆசிரியர் சேர்ந்து வைத்தார், அது தவறு. மாணவர்கள் சேர்ந்து சண்டையிட்டதால் ஆசிரியர் என்ன செய்யறாரு? சேர்த்து வைக்கிறாரு. So option D. அடுத்து ஒரு தொடரில் ரெண்டு வினைகளை அமைத்தெழுதுக. விரிந்தது விரித்தது. மழைக்காற்று வீசியதால் பூவின் இதழ்கள் விரிந்தன, மயில் தோகையை விரித்தது. பணிந்து பாருங்க. இறைவனை பணித்ததால் பெற்றோர்கள் பணிந்தனர், இது தப்பு.
இறைவனை பணிந்து செல்ல வேண்டும் என பெற்றோர் பணித்தனர். இது சரி. இறைவனுக்கு கீழ்ப்படிந்து நடக்கணும்னு பெற்றோர் என்ன செய்யறாங்க? கட்டளையிடுறாங்க பிள்ளைகளுக்கு. இது கரெக்டான விஷயம். ஒண்ணு தன்வினை, ஒண்ணு பிறவினை. சரிங்களா? அதை ரெண்டையும் ஞாபகம் வச்சுக்கணும். இறைவனை பணிந்து நடக்கணும் அப்படின்னு சொல்றது நம்ம இறைவனுக்கு இணங்குறது, தானே இணங்குறது. அதை சொல்றது யாரு? பெற்றோர். அதை இன்னொருத்தரை செய்ய சொல்லி சொல்றது பிறவினை. சரிங்களா? சோ ஆப்ஷன் பி. அடுத்து மாறு மாற்று. மாறு வேடத்தில் பரிசு பெற்றவுடன் வேடத்தை மாற்றிக்கொண்டார். இது சரி. சரிங்களா? மாறு மாற்று, அதை ஞாபகம் வச்சுக்கணும். சரியா? அடுத்து பாருங்க, மாறி வந்தவர் பரிசு பெற்று மாற்றிக்கொண்டார். இது தவறு. வேடம் மாறிக்கொண்டு பரிசை மாற்றினார். இதுவும் தவறு. அடுத்து மழைக்காற்று வீசியதால் பூவின் இதழ்கள் விரிந்தன, மயில் தோகையை விரித்தது. அதே ஸ்டேட்மெண்ட் தான் ரிப்பீட்டட். அடுத்து விலை அப்படின்னு சொல்றது பொருளினுடைய விலை. இந்த விலை அப்படிங்கிறது உண்டாக்குறது, விளைச்சல் அப்படின்னு சொல்லக்கூடியது. ஸோ அப்ப ஆப்ஷன் டி. விரும்பு அப்படின்னா அர்த்தம் விளைவுன்னு வரணும் இல்லையா? அடுத்து நெற்கதிர்கள் நிலத்தில் கரும்பு டேஷ், அதாவது நெற்கதிர்கள் நிலை நிலத்தில் விளைந்தன அப்படின்னு சொல்லுவோம். நெற்கதிர்கள் நிலத்தில் விளைந்தன, என்ன விளைச்சல் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? சரி, அடுத்து அதை வந்து என்ன செஞ்சாங்க? கரும்பு விளைவித்தனர். கரும்பு என்ன செஞ்சாங்க? விளைவித்தனர். விளைந்தன, அதுவாவே விளைஞ்சிச்சு. நெற்கதிர்கள் நிலத்தில் விளைஞ்சன. கரும்பு என்ன செஞ்சாங்க? கரும்பு வேணும் அப்படின்னு சொல்லி கரும்பாகவே பயிரிட்டாங்க, விளைவித்தனர். சரிங்களா? சோ அப்ப ஆப்ஷன் சி. சேர்ந்து சேர்த்து. சுற்றத்தார் சேர்ந்து வாழ்ந்தனர், பிரிந்திருந்த கணவன் மனைவியரை சேர்த்து வைத்தனர். இது சரி. சேர் சேர்த்து வாழ்ந்தனர் கிடையாது, சேர்ந்து வாழ்ந்தனர், சேர்த்து வைத்தனர். ஸோ இந்த ரெண்டு கூற்றுகளும், மற்றதெல்லாம் தவறு. ஆப்ஷன் ஏ சரி. மாறு மாற்று. மறைமலை அடிகள் அனைவரும் தூய தமிழில் எழுது மாற்று வழிகாட்டிகளாக மாற்றினர். இதெல்லாம் கிடையாது. மறைமலை அடிகள் அனைவரும் தூய தமிழில் எழுதுமாறு வழிகாட்டி மாறினார் கிடையாது. மறைமலை அடிகள் அனைவரும் தூய தமிழில் எழுதுமாறு வழிகாட்டியாக மாறினார், மாற்றினார். அனைவரும் தூய தமிழ்ல எழுதுமாறு எழுதுமாறு வழிகாட்டி மாற்றினார். சரிங்களா? அவர் தான் அந்த வழிகாட்டி மாத்திருக்காரு. பொருளை நல்லா புரிஞ்சுக்கணும். மறைமலை அடிகள் நல்லா தூய தமிழை தான் நீங்க எழுதணும் அப்படின்னு சொல்லி ஒரு வழியை காட்டிட்டு, வழியை காட்டி அப்படிங்கறத அந்த இடத்துல வழிகாட்டின்னு இருக்கு, கைடு கிடையாது, வழியை காட்டி மாத்தினாரு. சோ அப்ப ஆப்ஷன் சி. அடுத்து விரிந்தது விரித்தது. மழைக்காற்று வீசியதால் பூவின் இதழ்கள் விரிந்தன, மயில் தொகையை விரித்தது. அடுத்து மாணவர்கள் சேர்ந்து சண்டையிட்டனர், ஆசிரியர் சேர்த்து வைத்தார். சேர்ந்து சேர்த்து, இது ரெண்டுக்குள்ள வித்தியாசம் தெரியணும். மாணவர்கள் சேர்த்து மாணவர்கள் சேர்ந்தனர் கிடையாது. சோ இதுவும் தவறு. மாணவர்கள் சேர்த்து விளையாடி ஆசிரியர் சேர்ந்தனர் கிடையாது. சோ ஆப்ஷன் ஏ சரி. அடுத்து பாருங்க, அழின்னு அர்த்தம் கருணை, கொடு, இது ரெண்டுமே கரெக்ட். ஆழின்னு கடல். களி அப்படின்னு அர்த்தம் களிப்பு மிகுதியுடன் அப்படின்னா இன்பம் அப்படின்னு அர்த்தம். அப்ப இந்த களினா துன்பம், களித்தொகை ஞாபகம் வச்சிருப்பீங்க இல்லையா? விழி அப்படின்னு அர்த்தம், இந்த விழினா கண், கருவி, கருவிழி. சரிங்களா? இந்த விழி அப்படின்னு அர்த்தம் விழித்தல், அழைத்தல் அப்படிங்கிற பொருளை தரக்கூடியது. ஸோ இப்போ ஆப்ஷன் ஏ மட்டும் தான் சரி. அடுத்து பாருங்க, சீரிய சிறிய, சீரிய சிறிய, இது ரெண்டுக்குள்ள வித்தியாசம் பாருங்க. சீரிய அப்படின்னா கோபம் கொண்ட அப்படின்னு அர்த்தம். சீருது, பாம்பு சீருது அப்படின்னு சொல்றாங்கல்ல, சீரும் சிறப்பும் அப்படின்ற ஒரு விஷயங்களை சொல்றது. அடுத்து சிறிய அப்படின்னா சின்ன பொருள், அப்ப பெருமை பெற்ற கோபம் கொண்ட, ஆப்ஷன் டி. அடுத்து ஈந்தாள் ஈன்றாள். ஈந்தாள்னா ஒருத்தருக்கு கொடுக்கிறது, ஈன்றாள் அப்படின்னு அர்த்தம் அவளே ஒரு விஷயத்த கொடுக்குறா, பெற்றெடுக்கிறா அப்படின்னு அர்த்தம். ஈந்தாள், ஈன்றாள் பசி காண்பானாயினும் செய்யிருக்க சான்றோன் படிக்கும் வினை அப்படின்னு சொல்றாங்க. ஈன்றாள்னா பெற்றெடுத்தவள் அப்படின்னு அர்த்தம். சரிங்களா? ஈன்றாள்னா பெற்றெடுத்தவள். ஈந்தாள் அப்படின்னு என்ன அர்த்தம்? நம்ம இன்னுமே வந்து பாக்குறோம்ல, மயிலுக்கு போர்வை தந்தா ஈந்தார், ஈந்தார்னா கொடுக்கிறது அப்படின்னு அர்த்தம். ஆப்ஷன் ஏ. அடுத்து பாருங்க, பழக்கலவை நிறைந்த ஜாடியில் தண்ணீரை நிறைத்தனர். பழக்கலவை நிறைந்திருக்கக்கூடிய ஜாடி, நிறைந்த ஜாடியில் தண்ணீரை நிறைந்தன்னு கிடையாது, நிறைத்தனர். அப்ப என்ன வரும்? Option C. அடுத்து பொருந்து பொறுத்து. பொருந்து இருந்ததால் காலம் கை கூடும் கிடையாது, இது தவறு. பொறுமையாக இருந்தா வேணா காலம் கை கூடும்னு சொல்லலாம். விடையினை சரியாக பொருத்தி வேலையில் பொருந்து. கரெக்டா ஆன்சரை tnpsc படிச்சு போட்டீங்கன்னா தான் உனக்கு வேலை கிடைக்கும், நீ வேலையில போய் உட்கார முடியும். வேலையை பொருந்தினால் லாபம் அடையலாம் கிடையாது, பொறுத்தார் பூமி ஆழ்வார் கிடையாது, அதுக்கு சம்மந்தம் கிடையாது. Option B. அருந்து அறுத்து. அடுத்த கேள்வி, ரெண்டு வினைகளினுடைய பொருள் வேறுபாடு. அறுத்து அப்படின்னு என்ன அர்த்தம்? கதிர் அறுத்ததால் விரல்கள் அருந்தது. கதிர் அறுக்கிறப்ப நான் என்ன செஞ்சுட்டேன், தெரியாம விரலை வெட்டிட்டேன். அறுத்து அப்படின்னு என்ன அர்த்தம்? அருந்து அப்படின்னு என்ன அர்த்தம்? இது ரெண்டையுமே பாருங்களேன். இந்த அருந்துனா தண்ணீர் அருந்து அப்படின்ற ஒரு பொருளை தரும். இந்த அருந்து வேற மீனிங். இந்த அறுத்துனா என்ன அர்த்தம்? கதிரை அறுத்த போது, வயல்வெளிகள்ல கதிரா இருக்கிற போது கை என்ன செஞ்சிருச்சு? அருந்து போச்சு, மின்சார வயர் அருந்து கிடந்தது, அது வரக்கூடியது. அடுத்து நீக்கு நீங்கு. நீங்கு, பெயரை நீக்கியவுடன் பள்ளியை விட்டு நீங்கு, இதுவும் கரெக்ட் தான். உன் பேரை அதுல இருந்து எடுத்தாச்சுன்னா நீ பள்ளியை விட்டு நீங்கு. ஆனா இங்க நீங்கு நீக்குன்ற ஆர்டர்ல கொடுத்துருக்காங்க. இக்குழுவை விட்டு நீ ஆண் நீங்க வேண்டுமானால் என் பெயரை நீக்கு. இந்த குழுவை விட்டு நான் நீங்கணும்னு நினைச்சீங்கன்னா என் பெயரை நீக்குங்க. நான் நீங்க வேண்டுமானால் கிடையாது, நீங்கி, அதாவது எப்படி சொல்றது, இங்க பாருங்களேன், நீக்க வேண்டுமானால் அப்படின்னு சொல்லுவாங்க. இங்க நீங்க இந்த குழுவை விட்டு நான் நீங்க வேண்டுமானால், இதுவும் கிட்டத்தட்ட சரியான பொருளை தரும். அடுத்து மூணாவது ஒரு ஆப்ஷன் இருக்கு, அதை பாருங்க. என் பெயரை நீக்க நினைத்தால் நீ நீங்கு, நான் வெளியே போகணும்னு நினைச்சேன்னா நீ போ, நான் போக மாட்டேன் அப்படின்னு சொல்றது இதுக்கு அந்த பொருளை தரக்கூடியது. சரிங்களா? அதாவது இந்த பொருளும் அந்த ஆப்ஷன் பி என்னது அப்படின்னா கிட்டத்தட்ட சரியான பொருளை தான் என்ன செய்யும் அப்படின்னா வருது. அதாவது நான் அந்த ஸ்கூலை விட்டு போகணும், நான் இந்த பள்ளியை விட்டு நீங்க நினைத்தால் என் பெயரை நீக்கு, இதுவும் சரியான பொருளை தான் தரும். என் பெயரை நீக்கணும்னு நினைச்சீங்கன்னா, என் பெயரை நீக்கணும்னு நினைச்சீங்கன்னா என்ன செய்யணும்? நீங்கு அப்படின்னு அர்த்தம், நீக்கு அப்படின்னு சொல்லணும். இங்க என்ன கேட்டிருக்காங்க? தவறான தொடரை தேர்வு செய்கன்னு கொடுத்திருக்காங்க. நீங்க நல்லா யோசிங்களேன், என் பெயரை நீக்கணும்னு நினைச்சீங்கன்னா நீக்கு அப்படின்னு தானே சொல்லணும், நீங்குன்னு சொல்லக்கூடாதுல்ல. அப்ப இந்த கூற்று தவறு. தவறான பதிவுகள் நீங்க வேண்டும் என்று நினைத்து நீக்கிவிட்டேன், இது சரி. அப்ப முதல் ஒன்னு ரெண்டு நாலு மூன்று கூற்றுகளும் சரி. ஆப்ஷன் சி மட்டும் தான் என்னது அப்படின்னா தவறு. நமக்கு கேட்டிருக்கிறது தவறானது. இப்ப படிக்கும் போதே நான் ஏன் அப்படி சொல்றேன்னா, நம்ம படிக்கிறது எல்லாமே சரிங்கிற மாதிரி தெரியும், ஆனா ஆன்சரை இந்த வினை வேறுபாடுல ரொம்ப முக்கியமா நம்ம சூஸ் பண்ணணும். ஸோ இதோட ரெண்டு பார்ட் வீடியோவும் என்ன செஞ்சிருக்கு அப்படின்னா முடிஞ்சிருக்கு. ஸோ இந்த வினை வேறுபாடு ரொம்ப முக்கியமான தலைப்பு, நிறைய கன்ஃபியூஷன் ஆகக்கூடிய ஒரு ஏரியா தான். நீங்க நல்லா படிச்சா மட்டும்தான் உங்களுக்கு அந்த தமிழ்ல இருக்கக்கூடிய மதிப்பெண்கள் ஈஸியா கிடைக்கும். உங்களுடைய வேலையை தான் நாங்கள் எளிதாக்கிக்கிட்டு இருக்கோம். ஸோ இந்த மாதிரியான விஷயங்களுக்கு நம்ம டாரட் அச்சீவர்ஸோட இணைந்திருங்க. Thank you.